ஆக நந்தியும் கும்பிட வேண்டும், சிவனையும் கும்பிட வேண்டும். சும்மா ஜஸ்ட் அங்கேயும் போய் உட்காந்துட்டு மொபைல் நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இந்த வில்வ இலையை கையில் வச்சுட்டு சுற்றி பாருங்கள் அந்த பிரகாரத்தை. வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய தெய்வீக சிந்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சிவன் கோயிலுக்கு உள்ளே போகிறோம், சிவன் கோயிலுக்கு உள்ளே போனால் என்னென்னலாம் நம்ம வந்து செய்யணும், எது செய்யக்கூடாது, அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு கடவுள். பிடித்தமான கடவுள் மட்டும் கிடையாது, எல்லாரும் பட்டண்டு பற்றி கொண்டு அனைத்து சக்திகளையும் அவர்கிட்டேருந்து நம்ம வாங்கிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கொள்ள மிகப்பெரிய சக்திகளாம் பார்த்திங்கனாக்கா அவங்க அந்த கோயிலேருந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ அப்போ நம்ம சிவன் கோயிலுக்கு நம்ம போகும்பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில பேர் வந்து பண்ணுறாங்கன்னா அவசரத்துக்கு நேராக போயிட்டு சிவனை மட்டும் தரிசிச்சுட்டு அப்படி அப்படியே என்ன பண்ணுறாங்க, டக டக டக்குன்னு வெளில போயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கோயிலுக்கு போகும்பொழுது ஆற அமர தெய்வ சிந்தனையோடு அந்த மைண்டு ப்ரீஸாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போனோம்னா எல்லா பிரகாரங்களையும் சுற்றி வரணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போகிறாங்க, அப்படியே சாமி கும்பிட்றாங்க, நந்தியை விட்டுறாங்க. ஆக நந்தியும் கும்பிட வேண்டும், சிவனையும் கும்பிட வேண்டும். அங்கே பிரகாரத்தில் என்னென்னலாம் குட்டி குட்டியாக சின்ன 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 கோயில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அத்தனையும் வழிபட வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து இந்த பவர் பாயிண்ட்டாக தான் வச்சுருப்பாங்க. எதுவுமே பார்த்திங்கன்னா இது தேவையில்லை, இது தேவைன்னு அவங்க வந்து அந்த காலத்தில் செய்யவே கிடையாது. ஒரு மனிதனுக்கு தேவையான சத்துக்களும் சத்தமாக ஒவ்வொரு இடத்துலேருந்தும் ஒலிக்க வேண்டும் என்பதே நம்மளுடைய முன்னோர்களின், நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை பேரறிவாளர்கள் எல்லாருமே செய்த என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் கண்ணுன்னு சொல்லுவாங்க. எங்கேருந்து எந்த கண்ணுலேருந்து நமக்கு வந்து அந்த சத்து கிடைக்கிது, சத்தமாக கிடைக்குதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யாருக்குமே சொல்ல முடியாது. யாருக்கு எங்கே வீக்கோ அது வந்து ஃபில்லப் ஆகும், யாருக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும், அது எந்த ரூபத்தில் வரும், எந்த மூலையிலும் வரலாம், ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் வெஸ்ட் எங்கே வேணாலும் வரலாம். சிவன் வந்து பார்த்திங்கனாக்கா அது படர்ந்த ஒரு பெரிய பேர்வெளி. அந்த பேர்வெளி எங்கேருந்து அந்த சிறு உளி போல் இருக்கக்கூடிய எங்கே நம்மளுடைய இச்சிங் இருக்கோ, எங்கெங்கே பிரச்சனை இருக்கோ அத்தனையும் தீர்க்கக்கூடிய இடம் சிவன் கோயில். வரங்களை வாரி அளிக்கக்கூடிய ஒரு பெரிய உன்னதமான ஒரு கடவுள் வந்து பார்த்திங்கனாக்கா சிவன். அப்போ சிவன் கோயிலுக்கு போகும் பொழுது நம்ம கண்டிப்பாக நெத்தியில் வந்து விபூதி வச்சுக்கோங்க. விபூதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒருநிலைப்படுத்துவதற்காக அட்லீஸ்ட் கையில் மடிச்சாவது வச்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சாத்த வேண்டிய மாலை கேட்டிங்கன்னா வில்வ மாலை. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வில்வ மாலைக்கு கீழே நான் முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், ஒரு நூற்றி எட்டு மிளகை நம்ம ஒரு துணியில் கட்டி ஒரு மாலை குஞ்ச மாதிரி கட்டி நம்ம சிவனுக்கு போடலாம். அதேமாதிரி நந்திக்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை கண்டிப்பாக சொன்னோம்னா அது நடந்தே தீரும். அது பக்கத்தில் நந்தி பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி நந்திக்கிட்ட பேசலாம், வாய் விட்டு பேசலாம், மனசார பேசலாம். சிவன்கிட்ட கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு நம்ம சிவன்கிட்ட வந்து பேசலாம். அதேமாதிரி அதில் சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரங்கள் ஒன்றையும் மிஸ் பண்ணாதீங்க. அது சின்னதாக இருக்குது, அதை போய் கும்பிடணுமா? சில பேர் அப்படி நேராக போவாங்க, பார்த்துக்கிட்டே போவாங்க.
அது வந்து அந்த பிரகாரம் வந்து அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தான் அது மிகப்பெரிய சத்து இருக்கும், அது தெரியாமல் போய்கிட்டே இருப்பாங்க. அதான் நேரம் காலம் கூடி வரும்பொழுது எல்லாம் கண்ணை மறைக்கும். ஆனால் சிவன் கோயிலுக்குள்ளே போகும்பொழுது எதையும் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. சிறு சின்ன ஒரு கோயிலில் உட்காந்து சின்னதாக ஒரு பீடம் இருக்கா, அதையும் போய் அங்கே நீங்கள் வந்து வணங்கிட்டு தான் வரணும். அந்த வணங்கும் பொழுது அங்கே இந்த சிறுதுள்ளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசையும் நமக்கு மிகப்பெரிய விசையை கொடுக்கும், உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை அழிக்கும், தடைகளை அழிக்கும். அப்போது நம்ம சிவன் கோயில் பார்த்திங்கன்னா நான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நமக்கு எங்கேருந்து நமக்கு சத்து வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஃபில்லப் ஆகிருக்கா அதை விட்டுடும், எங்கே ஃபில்லப் இல்லையோ அங்கே ஃபில்லப் ஆகும். ஆக கோயிலின் வடிவமைப்பை பார்த்திங்கன்னா ஒரு டைனமோ, அந்த டைனமோவில் சக்தி வந்து உட்காந்து விளையாடும் பொழுது நம்ம எதையுமே பார்த்திங்கன்னா விட்டு வைக்கக்கூடாது. அங்கே போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காருங்க. மூலாதாரம், அதாவது வெறும் தரையில் உட்காருங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வேகமாக போய்ட்டு உடம்பு செட்டான்னு போய்ட்டு ஒரு துணியை விரித்து உட்காருவாங்க. அங்கேருந்து அந்த ஸ்தலம் இருக்கே அது பார்த்திங்கன்னா ஒரு டவர் மாதிரி சக்தியை இழுத்து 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 அந்த பூமி மிகப்பெரிய சக்தி பீடமாக இருக்கும். உட்காரணும், மூலாதாரத்து வழியாக மேலே ஏறணும் அப்படியே சக்தி. அப்போ ஆஃப் அன் ஹவர் உட்காந்து சும்மா ஜஸ்ட் அங்கேயும் போய் உட்காந்துட்டு மொபைல் நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம குடும்பத்தோடு இல்லை நம்ம தனியாக போனாலும் சரி, நம்ம சிவனை நினச்சிட்டு சிவ சரணாகதியாக இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்து விடலாம். உடம்பு ஃபில்லப் ஆயிரும், சார்ஜ் ஆயிரும். அப்போது நம்மளுடைய சக்தி கேலக்சிக்கு போகும், சிவனுக்கு போகும், நம்மளுடைய வேண்டுதல்கள் பழித்தே போகும். அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கலையா கண்டிப்பாக அப்போ சரணாகதியாக எனக்கு வேலை கிடைக்கணுங்கிற அந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். மகள் மகளுக்கு கல்யாணம் நடக்கலையா மகளுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும், மகனுக்கு கல்யாணம் நடக்கணும் அந்த சிந்தனையோடு போக வேண்டும். அப்படி கீழே உட்காரும் பொழுது அந்த சக்தி பீடம் மேலே ஏறும். சிவன் கண் பார்வை அவன் கண்ணாக, சிவன் கண்ணாக, சிவந்த கண்ணாக நம்ம மீது படும் பொழுது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு பெரிய மந்திரத்தை மனசுக்குள்ள போயிட்டே இருங்க. சிவ சிவா சொல்லலாம், ஓம் நமச்சிவாய சொல்லலாம். வெறும் ஓம் கூட நம்ம சாண்டிங் பண்ணிக்கிட்டே போகலாம். உள்ளார போனோன்னே நம்ம சும்மா பேசிக்கிட்டே போகிறதுக்கு இது பூங்கா இல்லை, கோயில். சிவ மந்திரத்தை சிவ சிவ அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம், சிவ சிவா சொல்லலாம், சிவ ஓம் நமச்சிவாய சொல்லலாம். எந்த சிவ மந்திரத்தையாவது முணுமுணுத்துக்கிட்டு மைண்டில் போட்டுக்கிட்டு அந்த பிரகாரத்தை சுற்றி வரவங்க யாரும் இது வரைக்கும் தோற்றதாக சரித்திரமே இல்லை. ஏன்னா அது ஒரு ஸ்ப்ரிங் பேலன்ஸ் மாதிரி, எலக்ட்ரோசிட்டி, எலக்ட்ரோ பேலன்ஸ். அவரோட பொருள் ரெண்டு கையிலேருந்துமே கையில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சிவசக்தி, சிவம், பவம், பவானி எவ்வளோ இருக்குது அதுக்குள்ளார. அந்த கோயில் உள்ளார எல்லா கோயில்லையுமே உண்டு சக்திகள். இந்த சிவன் கோயிலுக்குள்ளே போகும்பொழுது நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, இந்த vilva இலையை கையில் வச்சுக்கிட்டு சுற்றி பாருங்கள் அந்த பிரகாரத்தை. அதேமாதிரி மிளகு நூற்றி எட்டு மிளகை கவுண்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு படைச்சிட்டு அது டெய்லி அந்த ஒவ்வொரு மிளகை சாப்பிட்டு வாங்க, நோய் தீர்ந்து போகும். அந்த கோயிலில் வச்சு மடிச்சுட்டு, முக்கியமாக நோய் ரொம்ப நேரம் நோய் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா படுத்த படுக்கையாக இருக்காங்க, ரொம்ப நாள்பட்ட நோய் இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி எட்டு மிளகை ஓம் சொல்லி மடித்து வச்சுக்கிட்டு சிவனுடைய பாதத்துலேயும் லிங்கத்துலேயோ நம்ம வச்சு அவங்கள்ட்ட சொல்லி வாங்கிட்டு வந்த அந்த மிளகை நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். அந்த நூற்றி எட்டு இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி எட்டு நாள் முடியறதுக்குள்ளார டெய்லி ஒரு மிளகு சாப்பிடுங்க மென்று.
அவங்க ப வயசானவங்களா இருக்காங்களா, ஒரு மீனை நல்லா போட்டு தண்ணியில் வாயில் ஊற்றி விட்டுடுங்க. ஒரு மிளகு தானே, ஒன்றாகாது. ஆனால் நூற்றி எட்டு நாள் முடியும் பொழுது அந்த நோய் அவங்கள விட்டு காணாமல் போயிருக்கும். அது நோய் மட்டும் கிடையாது, தடங்கள் காணாமல் போயிருக்கும். மிளகு நூற்றி எட்டு எண்ணி அவங்க அந்த கோயிலில் வச்சு வாங்குறதுனால உள்ள பலன் பலன் பயன் நிறைய இருக்குது. அதேமாதிரி vilvam உம் அதேமாதிரி தான். சர்க்கரை வியாதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த vilvaத்தை சிவன் ஆலயத்தில் ஒரு பஞ்ச் பவுலில் வச்சு அது அவங்க சிவன்கிட்ட வாங்கி வச்சு வாங்கிக்கிட்டு நம்ம வாயில் நமச்சிவாய இல்லைன்னா ஓம் சொல்லி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நூற்றி எட்டு டெய்லி ஒரு ரெண்டு எட்டு இலை அதுமாதிரி வரிசையாக இந்த vilvaத்தை சாப்பிடும் பொழுது சுகர் மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் வந்து கிளியர் ஆகும். ஆனால் இந்த சர்க்கரை கட்டுக்குள் வரும், பேலன்ஸ் ஆகும். வியாதிகளில் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி சிவன் கோயிலில் போகும் பொழுது எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதை பேசாமல் மொபைல் நோண்டாமல் சரணாகதியோடு அவன் கண்ணோடு நம் கண்ணை வைத்து கொண்டால் நம் வாழ்க்கை கண் அழகாக திறக்கும் என்பதே உன்னதம். ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.